நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டும் என்று, உங்கள் ஆத்துமா வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மூன்று யோவான் ரெண்டு. இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம். தைரியமாக இருங்கள். உங்களை பார்த்து பிரியமானவனே, பிரியமானவளே என்று ஆண்டவர் அழைக்கிறார். உபாகமம் முப்பது ஒன்பதை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நீங்கள் சகல விதத்திலும் செழிக்க வேண்டும், சகலமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் என்று விருப்பமுள்ளவராக இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் கைகள் செய்யும் எல்லா வேலையிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாகும்படி, உன் கர்ப்பத்தின் கனியில் உன் பிள்ளைகள் காரியத்தில் பரிபூர்ணம் உண்டாகும்படி, உன்னுடைய சொத்து, சுதந்திரம், வேலை, உறவுகள், நீ பெற வேண்டிய பலன்கள் எல்லாவற்றிலும் பரிபூர்ணம் உண்டாகும்படி ஆண்டவர் உனக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். நீ எல்லாவற்றிலும் செழிக்க வேண்டும் என்று அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். உன்னை அப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இப்படி திரளாய் பெருக வேண்டும். சம்பூர்ணமுடையவர்களாக, பரிபூர்ணமுடையவர்களாக உங்கள் குடும்பத்திலும் பிள்ளைகள் விஷயத்திலும் நீங்கள் செய்யும் வேலையிலும் உங்களுடைய அழைப்பிலும் உங்களுக்கு வர வேண்டிய பலனிலும் இருக்கும்படி ஆண்டவர் இருதயம் உள்ளவராக உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இன்று வெளிப்பட்டிருக்கிறார். தைரியமாயிருங்கள். இதற்கு செப்பனியா மூன்று பதினேழின் படி உங்கள் நிமித்தம் அவர் சந்தோஷமாய் அமர்ந்து உங்கள் பேரில் கெம்பீரமாக களி கூறுகிறார். இது ஏன் பிள்ளை, ஏன் பிள்ளை, ஏன் பிள்ளை என்று சொல்லி கெம்பீரமாக களி கூறுகிறார். ஆம், அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி இரண்டின் படி இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன், இவள் என் இருதயத்திற்கு ஏற்றவள் என்று உங்களை குறித்து சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? அவருடைய சித்தத்தை எல்லாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்கள். பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய சத்தத்தை கேட்டு ஒன்றுக்கும் கவலைப்படாமல் பாரத்தை எல்லாம் அவர் மீது வைத்து தைரியமாக உத்தமமாக அவருக்காக சேவை செய்து பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருக்கு காணிக்கை கொடுத்து அவரை எல்லாருக்கும் சாட்சியாக அறிவிக்கும் நீங்கள் அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்கள். அவர் உங்கள் மீது பிரியமாயிருக்கிறார்.
என் இருதயத்திற்கு ஏற்றவன், என் இருதயத்திற்கு ஏற்றவள் என்று உங்களை குறித்து கம்பீரமாய் களி கூறுகிறார். அது நிமித்தம் உங்களை சகல விதத்திலும் அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆத்துமா வாழ்கிறது, மனம் வாழ்கிறது, குடும்பம் வாழ்கிறது, சரீரம் வாழ்கிறது, செய்யும் எல்லாம் வாழ்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. சிலுவைக்கு போகும் முன்பதாக ஆண்டவர் செய்த கடைசி காரியம், கெத்செமனே தோட்டத்திலே அவர் பலவீனத்தினால் நிரம்பி வியர்வை இரத்தமாக வரும் வேளையிலே பயத்தின் மிகுதியிலே ஆண்டவரை பார்த்து சொன்னார், ஆண்டவரே, என் சித்தம் அல்ல, உம் சித்தமாகட்டும். என் வாழ்க்கையிலே உம் சித்தமாகட்டும். சிலுவையானாலும் அதற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், ஒப்புக் கொடுக்கிறேன், ஒப்புக் கொடுக்கிறேன் என்று ஒப்புக் கொடுத்தார். நன்மை பெறுவதற்கு மட்டும் நாம் ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுப்பதல்ல. பாடுகள் வரும் பொழுது, அவமானங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, மனுஷர் நம்மை தாறுமாறாக பேசும் பொழுது, நடத்தும் பொழுது, தவறான காரியங்களை, தவறான குற்றச்சாட்டுகளை நம் மீது வைக்கும் பொழுது, பொல்லாத அதிகாரங்களை உபயோகப்படுத்தி நம்மை துன்பப்படுத்தும் பொழுது நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்: ஆண்டவரே, இது எல்லாவற்றையும் நீர் அனுமதித்திருக்கிறீர், அனுமதித்திருக்கிறீர். என் சித்தம் அல்ல, உம் சித்தமாகட்டும். என்னை உமது சித்தத்தை நிறைவேற்ற இந்த நேரத்திலும் இந்த காரியத்திலும் இந்த வழியிலும் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது பிலிப்பியர் இரண்டு ஆறிலிருந்து பத்து வரைக்கும் எழுதியிருக்கும் வாக்கியம் நமக்கு வருகிறது. இயேசு ஒரு அடிமையாக தன்னை எல்லாம் வல்ல இறைவனுடைய தீர்மானத்திற்கு பலியாக ஒப்பு கொடுத்தார். உம் சித்தமாகட்டும் என்று சொல்லி, உம் சித்தத்தை எல்லாம் நான் செய்ய வந்திருக்கிறேன், உமது இருதயத்திற்கு ஏற்றவராக இருக்கட்டும் என்று பலியாக ஒப்பு கொடுத்தார். நாமும் அப்படியே ஒப்பு கொடுக்கும் பொழுது எப்படி இயேசுவுக்கு மேலான நாமத்தை ஆண்டவர் இன்று கொடுத்திருக்கிறாரோ, எல்லா முழங்காலும் அவருக்கு முன்பதாக முடங்க செய்கிறாரோ, அதே போல நமக்கும் ஆண்டவர் செய்கிறார். ஆண்டவர் செய்கிறார். நமக்கும் மிகப்பெரிய பெயரை கொடுக்கிறார். எல்லா முழங்காலும் முடங்குகிறது. பிசாசின் முழங்கால்கள், பொல்லாத மக்களின் முழங்கால்கள், நம்மை துன்பப்படுத்தினவர்கள் துன்பப்படுத்துவதினால் அவர்கள் செய்த செய்கையினால் காயமடைகிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. They are injured by doing things against us. <laughs> அப்படிதான் யூதாசுக்கு நடந்தது. எனக்கு அருமையானவர்களே, நாமோ யாரையும் குற்றப்படுத்தாமல், எந்த பிசாசுக்கும் பயப்படாமல், கோபப்படாமல், ஆண்டவரே இதெல்லாம் தீர்மானத்தின்படி எனக்கு நடக்கிறது, உமக்கு நன்றி, உம் சித்தமாகட்டும், நான் பலியாக என்னையே ஒப்பு கொடுக்கிறேன், சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று இன்றும் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை எழுப்புகிறார், உயிரோடு எழுப்புகிறார், மேலான நாமத்தை தருகிறார். எல்லா முழங்காலும் முடங்குகிறது. இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கென்று தருவாராக. உங்கள் ஆத்துமா வாழட்டும், எல்லாவற்றிலும் நீங்கள் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இயேசுப்பா, இந்த ஆசீர்வாதங்களினால் உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். துன்பத்தின் நடுவே, துக்கத்தின் நடுவிலே, போராட்டத்தின் நடுவிலே, அவமானத்தின் நடுவிலே, பொய் குற்றச்சாட்டுகளின் நடுவே சுவாமி உம் சித்தமாகட்டும் என்று சொல்லத்தக்கதான ஆவியானுடைய வைராக்கியமும் வல்லமையும் அவர்களை நிரப்பட்டும். அதற்கேற்ற பலன் என்று வரட்டும். அவர்களை சகல விதத்திலும் ஆசீர்வாதமாய் வைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.